திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை கலைத்தார்களோ அவர்களோடு இன்று கூடி குலாவிக் கொண்டு கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக உங்களை ஒழித்தவர்களையே கூட நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், அதுதான் உண்மை. இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பதவி ஏற்கும் பொழுது நடத்திய கூத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு பதவி ஏற்பு என்றால் அதற்கு ஒன்று ஒரு புனிதத்தன்மை இருக்கிறது. இவர்களின் ஆதரவு, ஐயோ அவர் பேரை சொல்லலைன்னா நமக்கு அடுத்து வாய்ப்பு கிடைக்காது, உதயநிதியை சொல்லலைன்னா நாம அவ்வளவுதான். ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை, ஒரு பதவி ஏற்பை பரிகசிக்கக்கூடிய இளக்காரமாக எடுத்துக்கொண்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம். ஆக உங்களுக்கு இங்கே ஆட்சி நடத்துவதற்கு தார்மீக உரிமை இல்லை என்பதைத்தான் நான் தெளிவாக சொல்ல இயலும். யார் மனதிலாவது ஒரு சோகம் இருக்கிறதா? இதுல வேற வருத்தத்தையும் மீறி ஸ்டாலின் சிரிச்சாராம், வருத்தத்துல இருக்காராம் ரொம்ப. கல்லை எறிந்து கொண்டிருக்கும் ராகுல் காந்தி, இவ்வளவு பெரிய துன்பம் நடந்து கொண்டிருக்கிறது, கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு வார்த்தை உங்களிடமிருந்து வந்ததா? ஆக என்ன ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? திராவிட மாடல் என்றால் என்ன? திராவிட மாடல் என்றால் கள்ளக்குறிச்சி மாடல் தான் திராவிட மாடல். ஸ்டாலின் அவர்களே, 40-40 கிடைத்து விட்டது என்று எக்காலம் விட வேண்டாம். இன்னும் 2 ஆண்டுகள் உங்கள் ஆட்சி கள்ளக்குறிச்சி ஆட்சி தான். ஏன் கள்ளக்குறிச்சிக்கு மக்கள் 60 பேர் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு முதலமைச்சரால் போக முடியவில்லை என்றால் என்ன முதலமைச்சர்? 2026 சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே. நிச்சயமாக இந்த சட்டமன்றத்தை தாமரைகளால் நிரப்புவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். எவ்வளவு வேண்டுமானால் கிண்டல் செய்யுங்கள். அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி டெல்லியில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்று இன்று இந்த நாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சியோடு இன்று அரியணை ஏறியிருக்கும் விருப்ப தினமாக இருந்தாலும், சரித்திரத்தில் இது மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்ததின் கருப்பு தினம் என்ற வகையில் நாம் இதை கண்டனத்திற்குரிய ஒரு கூட்டமாக இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் காளிதாஸ் அவர்களுக்கும், திரு இங்கே 2 பேர் வந்து எப்படி மிசாவில் கைதாகி இன்றும் அதன் அடையாளமாக நம்மோடு நடமாடிக்கொண்டிருக்கும் திரு ஆதிகேசவன் அவர்களுக்கும் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும் முதலில் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த தியாகம் எல்லாம் ஈடு இணையற்ற தியாகம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர் அரவிந்த் அவர், மண்டல் தலைவர் அவர்களுக்கும், பிரேமானந்த் அவர்களுக்கும், ராஜா அவர், ஜெயராமன் அவர், ஜெயராமன் சொல்லிட்டு சொல்லான், ராமன் அவர்களுக்கும் சுதாகர் அவர் மண்டல் தலைவர் அவர்களுக்கும் சரி. மற்றும் இங்கே ஏற்கனவே நான் சொல்வேன், சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இதில் வாயில் இட்டு இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள் வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் எனது அடிபணிந்த வணக்கம். இன்று கருப்பு தினம். இங்கே ஏற்கனவே ஜெயராமன் அவர்கள் குறிப்பிட்டதை போல, அதை சொல்லணும்னா ஜெயராமன் ஸ்பெஷலா வச்சிருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. ஜெயராமன் அவர்கள் குறிப்பிட்டதை போல நாமெல்லாம் ஒரு ஜனநாயகத்திற்காக எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள். இன்று ஜனநாயகத்தின் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்துவதற்கு ஒரு கட்சிக்கு தகுதி இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அரசியல் அமைப்பு சட்டத்தை மிதித்தவர்கள், மரியாதை இல்லாமல் நடத்தியவர்கள், ஜனநாயகத்தின் குரல் வளையை அவசர நிலை பிரகடனம் என்ற நிலையில் நெறித்தவர்கள் இன்று அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு பதவி பிரமாணம் எடுக்கிறார்கள். இது வேடிக்கை. ஏனென்றால் இந்த நாடு, அதுவும் இன்று எந்த தினத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின் கழுத்தை நெரித்தார்களோ அன்று அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு, ஏனென்றால் இவர்கள் கையில் வைத்து காண்பித்தால் தான் இவர்கள் மரியாதை செய்கிறார்கள் என்று தெரியும். ஏனென்றால் நமக்கெல்லாம் மனதில் இருக்கிறது. அதனால் தான் பாரத பிரதமர் சொன்னார், எனது புனித நூல் எது என்றால் அது அரசியலமைப்பு சட்டம் என்று சொன்னார். ஆக அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெறித்துவிட்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு சோனியா காந்தி முதற்கொண்டு பாராளுமன்றத்தின் வெளியே நின்று போராடுவதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கை. இதுதான் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஜெயராமன் சொல்லும் பொழுது ஒன்றை சொன்னார். ஏன் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதில் முழு தகுதியுடையவள் என்றால், பல பேரிடம் என்னிடம் கேள்வி கேட்பார்கள். நான் ஒரு காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவள். ஏன் காங்கிரஸை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் எனது 2 தாத்தாக்களும் சுதந்திர போராட்ட வீரர்கள். ஏன் அந்த கட்சியில் சேராமல் பாரதிய ஜனதா கட்சியில் என்னை இணைத்துக் கொண்டேன் என்றால், ஜனநாயகத்திற்காக பாடுபடும் ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று 25 ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் தேர்வு செய்தேன். 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்ல, இன்று ஆதிகேசவன் அவர்களும் ராஜேந்திரன் அவர்களும் அவசர நிலைக்கு எதிராக போராடி சிறை சென்றார்கள் என்று நாம் இன்று அவர்களை பாராட்டுகிறோம். ஆனால் தார்மீகமாக அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தும் அது மதிக்கப்படாமல் இந்த ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்பட்ட அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்து 14 வயதிலேயே தார்மீகமாக போராடியவன் நான் என்பதை இங்கே நான் தெளிவுபடுத்துகிறேன். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நான் அப்பொழுது சென்ட் ஆன்ஸ் கான்வென்ட் என்ற ராயபுரத்தில் படித்துக் கொண்டிருக்கிறேன். பள்ளி மாணவி. என் தாய் நிறைமாத கர்ப்பிணி. அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுகிறது. பழைய காங்கிரஸை சார்ந்தவர்கள் என்பதால் என் தந்தை கைது செய்யப்படுகிறார். தந்தை கைது செய்யப்பட்டதால் வீட்டில் உதவியாளர் இல்லை, சேவகர்கள் இல்லை, டிரைவர் இல்லை, யாருமே இல்லை. ஒரு மயானம் பூமி போல இந்த பாரத தேசம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அவசர நிலை பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசுகிறார்கள். இந்த 10 ஆண்டு காலம் அவசர நிலையை போல இருந்தது என்று பேசுகிறார்கள். ஆனால் தன்னை கேலி சித்திரம் செய்த ஒருவரை கூப்பிட்டு பாராட்டிய பிரதமர் எந்த அளவிற்கு பத்திரிகை சுதந்திரத்திற்கு வழிவகுத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியும். ஆனால் அந்த பத்திரிகை சுதந்திரத்தின் கழுத்தை நெரித்து அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னாலேயே பத்திரிகைகளின் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட வேண்டும் என்பது இந்திரா காந்தியின் ஆணை. 7000த்திற்கு மேல் பத்திரிகை சகோதரர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்பது அவசர நிலை பிரகடனத்தின் கருப்பு நாட்கள். 1,10,000 தலைவர்கள் பாரத தேசம் முழுவதும் கைது செய்யப்பட்டார்கள் என்பது கருப்பு தினத்தின் சரித்திரம். பல லட்சம் பேர் குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டார்கள். இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நாட்டில் வறுமை ஒழியப்பட வேண்டும், அதனால் அதிகம் குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் அதை அப்படி அந்த நோக்கில் சொன்னதை இதை மிகப்பெரிய அரசியலாக்கி ஒரு சமூகத்தை சொன்னதை போல திரித்தவர்கள் அன்று அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை தேடி சென்று உங்களால் தான் அதிகமாக மக்கள் தொகை இது இருக்கிறது, நீங்க நெட்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், அவர்களை குறிநோக்கி அவர்களை கட்டாயப்படுத்தி அவர்களுக்காக குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்வதற்கு அவர்களை கட்டாயப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியை சுட்டி காண்பிப்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. ஆக என் அம்மாவிற்கு 5வது குழந்தை, என் தங்கை இப்பொழுது அவளும் மருத்துவர் தான். யாருமே இல்லை. திடீரென்று பிரசவ வலி வந்து விட்டது. நான் பள்ளி மாணவி, எனக்கு என்ன என்றே தெரியவில்லை. அம்மா துடிக்கிறார். கார் இல்ல, டிரைவர் இல்ல, உதவியாளர் இல்ல. எங்க வீட்டுக்கு நாங்க இருந்த ராயபுரத்துல அந்த ஓரத்துல ரிக்ஷாக்காரங்க நின்றுட்டு இருப்பாங்க. சின்ன பெண்ணாக ஓடி சென்று அந்த ரிக்ஷாக்காரனை கூப்பிட்டு எங்க அம்மாவும் நானும் சென்று நடு இரவு மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்கிறேன்.
அப்பொழுது மருத்துவமனையில் சொல்கிறார்கள், அப்பா இல்லை, யாருமே இல்லை, குழந்தை குறுக்கே இருக்கிறது, உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். கையெழுத்து போட்டு கன்சென்ட் ஃபார்ம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதில் கையெழுத்து போட்டு கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். பள்ளி மாணவியாக இருக்கும் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆபரேஷன் என்று சொன்னவுடன் ஐயோ எனக்கு என்ன பயமாக இருக்கிறது என்று சொல்லி அழுது கொண்டே கையெழுத்து போட்டேன். அன்று பிறந்ததுதான் என் தங்கை சௌந்தர்யா என்று பெயர். இதை போல பரிதவித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் என்னிடம் கேட்டார்கள், ஏன் அரசியலில் வர வேண்டும், ஆனால் ஏன் காங்கிரஸில் சேர வேண்டும் என்றால், காங்கிரசின் கருப்பு தினத்தை ரணமாக தாங்கிய வாழ்க்கையை வாழ்ந்தவள் நான். சிறு குழந்தையாக இருக்கும், பள்ளி மாணவியாக இருக்கும் பொழுது. அது மட்டுமல்ல, இன்று நமது ஜெயராமன் அவர்கள் சொன்னதை போல RSS இயக்கத்தை பற்றி சொன்னார்கள். இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறேன். RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகம் கைது செய்யப்பட்டார்கள். மரியாதைக்குரிய LG அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் எல்லாம் மாறு வேடத்தில் சுற்றி திரிந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் இது ஜனநாயகத்திற்கான மக்களின் சேவைக்கான இயக்கத்தை சார்ந்த கட்சி என்பது, தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறேன், நான் பயிற்சி மருத்துவர். அப்பொழுது தங்கராஜ் என்று ஒரு அரசு அதிகாரி அங்கே ரத்த வாந்தி எடுத்து அனுமதிக்கப்படுகிறார். ரத்தம் கிடைக்கவில்லை. பயிற்சி மருத்துவராக மேலும் கீழும் ஓடுகிறேன். இப்பொழுது போல அங்கே மருத்துவ உதவிகள் கிடையாது, பிளட் பேங்க் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சொல்ல, தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் பொழுது ரத்த வங்கி ஒன்றை ஆரம்பித்து அதற்கு ஒரு ஆப் ஒன்றை தயார் செய்து எங்கெல்லாம் ரத்தம் கிடைக்கும் என்று அதில் தெரிவிக்கும்படி ஒரு ஆப்பை தயார் செய்து அதை முன்னாள் குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அதை வெளியிட்டு பாராட்டை தெரிவித்தார்கள் என்றால், ஏன் அதை நான் செய்தேன் என்றால், ரத்தத்தின் அந்த தேவை ஒரு மருத்துவர் என்ற முறையில் எனக்கு தெரியும் என்பதனால். ஆக ரத்தம் தேவைப்படுகிறது, என்ன செய்வது என்று தெரியவில்லை. மேலும் கீழும் ஓடுகிறேன். உடனே அங்கே உள்ளவர்கள் சொல்கிறார்கள், இல்லை டாக்டர், ரத்தம் கிடைக்காது, இவரு செத்து போக வேண்டியதுதான், நமக்கு வேற வழியே இல்லை டாக்டர், நடுராத்திரில எங்க ரத்தம் கிடைக்கும்? அப்பொழுது ஒரு வார்ட் பாய் சொல்கிறார், இல்லை, RSS தொண்டர்களை நாம் தொடர்பு கொண்டால் அவர்கள் வந்து ரத்தம் தருவார்கள் என்று சொல்கிறார். தஞ்சையில் எனக்கு யாரையும் தெரியாது. ஆனால் நான் திருச்சி RSS அலுவலகத்தை, அப்பெல்லாம் ட்ரங்க் கால் தான் போடணும், செல்போன் கிடையாது. RSS அலுவலகத்தை தொடர்பு கொள்கிறேன் இரவு. நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அதிகாலை 10 சுயம் சேவகர்கள் வந்தார்கள், ரத்தம் கொடுத்தார்கள். என்று அந்த தங்கராஜ் இன்றும் உயிரோடு இருக்கிறார்.
அப்பொழுதுதான் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த குடும்பத்தை சார்ந்த எனக்கும் எப்படி RSS பற்றிய விதை என் மனதில் விழுந்தது. ஆக இவையெல்லாம் சாதாரண சரித்திரம் கிடையாது. ஆக நாங்கள் எல்லாம் இந்த கருப்பு தினத்தால் ரணப்பட்டு காயப்பட்டு வந்துதான் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். அதனால்தான் சின்ன வயதில் இந்த கிடைத்த இந்த உறுதி எந்த சாதனையும் செய்ய முடியும் என்பதையும், பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமை தாங்க முடியும் என்ற உறுதியையும், எந்த எதிர்ப்பு வந்தாலும் எதிர்த்து போராட முடியும் என்ற மன துணிச்சலையும் எனக்கு தந்தது என்றால் அது இந்த கருப்பு தினத்தில் விதைக்கப்பட்ட ஒரு விதை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பள்ளி மாணவியாக இருக்கும் பொழுது இந்த கருப்பு தினத்தின் கொடுமையை நான் நேரடியாக அனுபவித்தவள். அந்த நேரடியாக அனுபவித்தவள் என்ற வகையில் காங்கிரசிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்துவதற்கோ, அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவதற்கோ, ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை தெளிவாக இங்கே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். யார் யாரை பற்றி பேசுவது? இந்திரா காந்தி அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிக்காமல் தனது என்று சொல்கிறார்கள், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடப் போகிறோம். இவர்கள் ஆட்சியில் எத்தனை முறை மாற்றினார்கள்? நூற்றுக்கணக்கான முறை இந்த ஆட்சிகள் கலைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொஞ்சம் கூட வெட்கமே கிடையாது. யாரால் அவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது? எந்த கட்சி மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை கலைத்தார்களோ அவர்களோடு இன்று கூடி குலாவிக் கொண்டு கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக உங்களை ஒழித்தவர்களையே கூட நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அதுதான் உண்மை. ஓட்டுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். ஏன்னா ஓட்டுக்காக இன்னைக்கு சொல்றாங்க, நமக்கு கள்ளக்குறிச்சியை நினைத்தால் கண்களில் கண்ணீர் வருகிறது. ஆனா கள்ளக்குறிச்சியை பற்றி பேசும்போது கூட ஒரு திமுக அமைச்சர் சொல்கிறார், கள்ளு வித்தாலும் வித்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கள்ளச்சாராயம் விற்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, விக்கிரவாண்டியில நாங்க ஜெயிச்சிருவோம். இதுதான் உங்களுக்கு கணக்கு. 40ம்பாங்க, அதுக்கப்புறம் 200ம்பாங்க. ஆனா மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றார், கருப்பு தினம் என்று அவர்கள் தான் இன்று அதை முன்னின்று நடத்தி இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய முதலமைச்சரும் மிசாவில் கைதாகி கொடுமைப்படுத்தப்பட்டவர் தான். ஆனா ஓட்டுக்காக அதையெல்லாம் அவர்கள் மறந்து விடுவார், அதை பற்றி கவலைப்பட மாட்டார். ஏனென்றால் அது மட்டுமல்ல, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எந்த அளவிற்கு உதாசீனப்படுத்துகிறார்கள் என்றால், இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பதவி ஏற்கும் பொழுது நடத்திய கூத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். பதவி ஏற்பதற்கு என்று ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறை இன்று வட இந்திய எம்பிக்கள் எல்லாம், இந்த பாரத தேசத்தின் எம்பிக்கள் எல்லாம் நமது தமிழக மக்கள் என்று தமிழக மக்கள் இவர்கள் எல்லாம் தமிழ் மொழியை, தமிழகத்தை உயர்த்துவார்கள் என்பதற்காக, தமிழ் மக்களை உயர்த்துவார்கள் என்பதற்காக முழுசியா ஓட்டு அடிச்சான்னு சொல்ல, எப்படியோ ஓட்டு வாங்கினாங்க அவங்க. ஆனா அங்கே போய் தளபதி வாழ்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க, எல்லாத்தோட உதயநிதி வாழ்க. நிதி நிதியா வரும், ஏதோ ஒரு நிதி வரும். சரி, நீங்க ஒரு முதலமைச்சரை சொல்றீங்க, கருணாநிதியை சொல்றீங்க, உதயநிதி அவர் ஒரு எந்த விதத்துல ஒரு பாராளுமன்றத்துல யார் மீது நீங்கள் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றால், ஒன்று உளவுபூர்வமாக உறுதி எடுக்க வேண்டும், கடவுள் சார்பாக உறுதிமொழி எடுக்க வேண்டும். இவங்களோட பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அண்ணால ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கருணாநிதி, அதுக்கப்புறம் தளபதி, அதுக்கப்புறம் பெரியார். ஆமா ஆமா, எல்லா பேரும் வரும். தமிழ் மக்களை தவிர எல்லாத்தையும் வரும், எல்லாத்தரும் தமிழ் ஓட்டளித்த தமிழ் மக்களை தவிர. ஆக உதயநிதி பேரை அங்க சொல்றதும் எல்லாத்த விட தயாநிதி மாறன் நீட் வேண்டாம், இதெல்லாம் அரசியல் மேடையா? ஆக தமிழகத்தின் பெருமையை சொல்லுகின்ற செங்கோலை கொண்டு நமது பாரத பிரதமர் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார். ஆனால் இங்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லாததையெல்லாம் சொல்லி தமிழகத்திற்கு தலைக்குனிவை. ஒரு வரைமுறை இருக்கணும்ல. ஒரு பதவியேற்பு என்றால் அதற்கு ஒன்று ஒரு புனிதத்தன்மை இருக்கிறது. இவர்களின் ஆதரவு, ஐயோ அவர் பேரை சொல்லலைன்னா நமக்கு அடுத்து வாய்ப்பு கிடைக்காது, உதயநிதியை சொல்லலைன்னா நாம அவ்வளவுதான், ஆக நம்ம சொல்லி வைப்போம், எல்லா பேரையும் சொல்லி வைப்போம் அப்படின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை, ஒரு பதவி ஏற்பை பரிகசிக்கக்கூடிய இளக்காரமாக எடுத்துக்கொண்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் இவையெல்லாம் மக்கள் உணர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களில் மக்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்கிறார், நாங்க வந்து கலெக்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், கலெக்டர் டிரான்ஸ்பர் பண்ணிட்டோம், எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். பக்கத்தில் இருந்த அதை மறைத்த திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? சிபிஐ வேணாம் வேணாம் வேணாம், சிபிஐ வேணாம், சிபிஐ வேணாம், சிபிஐ வேணாம். ஏன் வேண்டாம்? கொண்டு வந்தால் உங்களின் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிவிடும் என்பதால் நீங்கள் பயப்பட மடியில கனம் இல்லை, உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் ஏன் சிபிஐ வேண்டாம்? ஆக எந்த சட்டத்திற்குள்ளும் இவர்கள் வரமாட்டார், எல்லா சட்டத்திற்கும் புறம்பாகத்தான் இவர்கள் நடப்பார். ஆக சொல்கிறார், 40 40 வாங்கிட்டு கண்ணை உறுத்துதான், கண்ணை உறுத்தல ஸ்டாலின் அவர்களை மனு. இங்கே ஒரு மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. சாராய ஒரு பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? கள்ளச்சாராயம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லையா? அங்கே உயிர்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையே இல்லையா? அது அங்கே விற்றவர்கள் எல்லாம் வெளியே 50 ஆண்டு காலமாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு பிரச்சனையே இல்லையா? குழந்தைகள் தாய் தந்தரை இழந்து, எனக்கு மிகுந்த வேதனை என்ன என்றால், விற்றவர்களிலும் பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், உயிர் இழந்தவர்களிலும் இருந்தவர்களிலும் பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் ஹியூமன் வேல்யூ அங்க என்னாச்சு? அங்க வாழ்வியல் என்ன விதத்தில் இருக்கிறது? பெண்களும் இப்படிப்பட்ட கொடுமையில் அவர்கள் ஈடுபட தூண்டப்படுகிறார்கள் என்றால் என்ன வாழ்க்கை எங்கே நடந்து கொண்டிருக்கிறது? ஆக உங்களுக்கு இங்கே ஆட்சி நடத்துவதற்கு தார்மீக உரிமை இல்லை என்பதைத்தான் நான் தெளிவாக சொல்ல இயலும். ஒரு இடத்தில் ஒரு கொலை நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் எக்காலமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் வெற்றியை. யார் மனதிலாவது ஒரு வருத்தம் இருக்கிறதா? யார் மனதிலாவது ஒரு சோகம் இருக்கிறதா? இதுல வேற வருத்தத்தையும் மீறி ஸ்டாலின் சிரிச்சாராம், வருத்தத்துல இருக்காராம் ரொம்ப, ஆனா வருத்தத்தையும் மீறி கவலையும் மீறி சிரித்தார் அப்படின்னு. ஐயோ, எவ்வளவு கவலையில இருந்தாரு, எவ்வளவு மீறி சிரிச்சாரு, இதெல்லாம் என்னங்க இது? ஆக எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எல்லாவற்றையும் விட்டு விடுங்கள். இன்னைக்கு எதற்கெடுத்தாலும் கல்லை எறிந்து கொண்டிருக்கும் ராகுல் காந்தி, இவ்வளவு பெரிய துன்பம் நடந்து கொண்டிருக்கிறது, கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு வார்த்தை உங்களிடமிருந்து வந்ததா? சோனியா காந்தி அவர்கள் ஒரு வார்த்தை உங்களிடமிருந்து வந்ததா? அதனால்தான் மரியாதைக்குரிய நட்டா அவர்கள், இது திமுகவின் குற்றம் மட்டுமல்ல, உங்கள் இந்தி கூட்டணியின் கொலை குற்றம் என்று கார்கே அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள் என்றால், நீங்கள் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அவர்களின் கூட்டணி கட்சிகளும் தலை குனிய வேண்டியது கள்ளக்குறிச்சியை பார்த்து என்பதைத்தான் நட்டாஜி அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆக என்ன ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? திராவிட மாடல் என்றால் என்ன? திராவிட மாடல் என்றால் கள்ளக்குறிச்சி மாடல் தான் திராவிட மாடல். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்தி கொண்டு, எந்த அரசியலமைப்பு சட்டம், இன்னும் சொல்ல போனா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கிழித்து எறிந்தவர்கள் கருணாநிதி அவர்கள். வழக்காடு மன்றத்துக்கு போன உடனே நாங்க பேப்பர் தான் கிழிச்சோம், அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் கிழிக்கலன்னு சொன்னவர். அவங்க அதுக்குன்னு ஒரு கருத்து வச்சிருப்பார்கள் அல்லவா? பெரியார் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுத்து அரசியலமைப்பு சட்டத்திற்கான எதிரான போராட்டத்தை நடத்தினார். கருணாநிதி அவர்கள் மத்தியில் புதிய கல்விக் கொள்கை வந்தவுடன் அந்த கல்விக் கொள்கை எதிர்க்க வேண்டுமே தவிர அரசியலமைப்பு சட்டத்தை பிரித்து கிழித்து அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். ஆக அதை கிழித்தவர்கள் இன்று அரசியலமைப்பு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆக இதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஸ்டாலின் அவர்களே, 40 40 கிடைத்து விட்டது என்று எக்காலம் விட வேண்டாம். இன்னும் 2 ஆண்டுகள் உங்கள் ஆட்சி கள்ளக்குறிச்சி ஆட்சி தான், நல்ல ஆட்சி கிடையாது, கள்ளக்குறிச்சி ஆட்சி. ஆக மக்கள் உங்களுக்கு பதில் தருவதற்கு 2026 தயாராக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதே மாதிரி 40க்கு 40 வரும்லாம் நீங்க 200க்கு 200 என்று இப்பொழுதே சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். இல்லை, நிச்சயமாக இல்லை.
இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு எதிர்கட்சியாக, உங்களுக்கு சவாலாக வரக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை தெளிவாக சொல்லிக்கொள். அதற்கு அடித்தளமிட்டு இருக்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விட்டீர்கள். ஆனால் தேர்தலில் இருந்தவர்களுக்குத்தான் தெரியும் நீங்கள் எப்படி வெற்றி பெறுகிறீர்கள் என்று. மக்களுக்கு கொடுக்கின்ற நலத்திட்டங்களை முந்தைய நாள் நீங்கள் போடுகிறீர்கள், அதையே அவர்களை பயமுறுத்துகிறீர்கள். நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் நின்றுவிடும் என்று ஏழை பெண்களை பயமுறுத்துகிறீர்கள். அவர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாமல் மறுக்கிறீர்கள். இவற்றையெல்லாம் தாண்டியும் நாங்கள் இவ்வளவு வாக்குகளை வாங்கி இருக்கிறோம் என்றால், குறிப்பாக தென் சென்னையில், நீங்கள் எல்லாம் தென் சென்னையை சார்ந்தவர்கள் என்பதனால் ஏறக்குறைய 3 லட்சம் வாக்காளர்களை நாம் வாக்களிக்க வைத்திருக்கிறோம் என்றால் அவர்களின் ஒவ்வொருவரின் பொற்பாதத்தை நான் வேண்டி வணங்கி நன்றியுடன் அந்த பொற்பாதங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நன்றி உணர்ச்சியோடு. அதற்கு பாடுபட்ட உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் தர்ம யுத்தத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த 40 40 என்று எக்காலமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சிக்கு மக்கள் செத்தால் என்ன, நான் ஏன் போக வேண்டும்? மற்றவர்கள் அங்கே போனீங்களா, இங்கே போனீங்களா, அங்க வந்தீங்களா, இங்க வந்தீங்களா, பிரதமர் வந்தாரா, இங்க எங்க வந்தார்? ஏன் கள்ளக்குறிச்சிக்கு மக்கள் 60 பேர் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முதலமைச்சரால் போக முடியவில்லை என்றால் என்ன முதலமைச்சர்? உதயநிதி போயிட்டாராம். இது என்ன குடும்ப விழாவா, கல்யாண விழாவா? ஏன் நான் வரல, என் பையன் வருவான்றதுக்கு? இது தமிழகம், தமிழக மக்கள் எல்லாம் அங்க வந்தாலும் தூத்துக்குடிக்கு வந்து நான் போக மாட்டேன், உதயநிதி போனா போதும். ஆக இது என்ன குடும்ப விழாவா? இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இந்த காலத்தில், இந்த கருப்பு தினத்தில் நாமெல்லாம் ஒரு சபதம் ஏற்போம். இந்த கருப்பு தினத்தை கொண்டு வந்தவர்களும் அதில் திண்டாடினோம் என்று சொன்னவர்களும் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இல்லை, இந்த கருப்பு தினத்தை கொண்டு வந்தவர்கள் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு மக்கள் சக்தி தான் நமக்கு துணை புரிய வேண்டும். அதனால் இன்றிலிருந்து 40க்கு 40 சொல்லிக் கொண்டிருப்பார்கள் அல்லவா, அவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு 200 எல்லாம் நீங்க நினைக்கவே முடியாது. வருங்காலம் நமது காலம் என்றும் இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலினே சொல்றாரு, தாமரை மலரும் மலரும் மலரும், நாங்கள மலரலையேன்னு. ஏன் நீங்க ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இருந்துட்டு நீங்க ஆட்சிக்கு வரலையா? பாரதிய ஜனதா கட்சி 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இன்று ஆட்சிக்கு வரவில்லையா? அதே போல இன்று நாங்கள் 4 பேர் இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த சட்டமன்றத்தை தாமரைகளால் நிரப்புவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். எவ்வளவு வேண்டுமானால் கிண்டல் செய்யுங்கள், அதற்கான காலம் வந்து விட்டது. வெற்றிகள் உங்களுக்கு மட்டும் வந்து சுற்றி கொள்ளாது, எங்களையும் வந்து பற்றி கொள்ளும் காலம் வெகு விரைவில் இருக்கிறது என்பதைத்தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஆணவத்தால் பேசுகிறார்.
ஆணவத்தில் நமக்கு தான் மக்கள் வாக்களிச்சிட்டாங்களே, அப்புறம் ஏன் நம்ம கள்ளக்குறிச்சி போகணும்? எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? ஆக இவற்றையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு மக்கள் இன்று ஒரு கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லி, நிச்சயமாக தமிழகம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கமும் தேசியத்தின் பக்கமும் திரும்பும் என்று சொல்லி, நீங்கள் எவ்வளவுதான் பரிகசித்தாலும் நாங்கள் அதே துணிச்சலோடு நாங்கள் எதிர்கொள்வோம். ஏனென்றால் எவ்வளவு எதிர்ப்புகள் வரட்டும். அதனால் இன்று இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்தும் ஒரு கட்சிக்கு உரிமை இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லி, இந்த ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தவர்கள் கையில் அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து இவர்களெல்லாம் என்னதான் நாடகம் ஆடினாலும் இனிமேல் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனின் கடுமையான உழைப்பினால் நாங்கள் அதை எதிர்கொள்வோம் என்று சொல்லி, 2026இல் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.